வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இளமையாக எப்பயுமே நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கான ஒரு பதினஞ்சு வழிமுறைகள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப இளமையாகவும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் நீங்கள் வாழலாம். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு உங்களுக்கு செட் ஆகாத ஒரு டயட்டையோ ஒரு ட்ரிங்க்ஸையோ நீங்கள் வந்து குடிக்காதீங்க. ஸோ இதெல்லாம் குடிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது செட் ஆகிருக்கும், உங்களுக்கு அது செட் ஆகுமான்னு தெரியாது. ஸோ யாருக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுறது வந்து உங்களுக்கு செட்டே ஆகாது. ஸோ அதனால் அந்த டிவியில் பார்த்தேன், அந்த டயட் சொல்கிறவர் சொன்னார், இந்த ஒரு குரு சொன்னார், அவர் சொன்னாருன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு ஸ்மூத்தி பண்ணி குடிக்கிறேன், ஒரு பச்சளையை அரைச்சி குடிக்கிறேன், ஏதோ ஒன்று இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எதுவுமே வந்து பொதுவாக எல்லாருக்குமே செட் ஆகுமானா ஆகாது. ஸோ அதை அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணுற எண்ணம் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் எப்பயுமே உங்கள் லைஃப்பில் சன்லைட் வந்து உங்கள் பாடியில் பட்டுட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சும் சன்லைட் பாடியில் படுற மாதிரி நீங்கள் வெளியில் போயிட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட்டு இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். இல்லை மொட்டை மாடியிலாச்சும் போய் சும்மா வச்சு போய் நிற்கணும். ஸோ இந்த மாதிரி சன்லைட் உங்கள் பாடியில் படும்பொழுது சர்க்காடியன் ரித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியோட சுழற்சிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பாடி வந்து செட் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும். ஸோ தூக்கம் நல்லா வந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் சன்லைட் பாடியில் படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். மூணாவது விஷயம், ஹைட்ரேட் your self. அதாவது தண்ணி வந்து நீங்கள் நிறையா குடிக்கணும். இது வந்து நிறைய பேர் பல தடவை சொல்லியிருப்பாங்க. ஸோ தண்ணி குடிக்கிறது காலையில் நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கும் பொழுது தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டு நீங்கள் குடிங்க. ஸோ தண்ணியோட சால்ட்டும் சேர்த்து நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான மினரல்ஸோடைய டெஃபிஷியன்சி எல்லாமே சரியாகும். ஸோ இது வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது விஷயம், பிரேக்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது காலை உணவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தாங்க இருக்குது. இந்த ரெண்டு சாய்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து ஏதாச்சும் ப்ரோட்டீன் ரிச் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் சாப்பிட்ணும். ஸோ அது என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து எக்கு சாப்பிட்லாம். ஓகேவா? அந்த மாதிரி இல்லை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எனக்கு கிடைக்கல அப்படின்னாக்க பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ரெண்டு சாய்ஸ் தான். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதை பாருங்கள். ஃபிஃப்த்து பாயிண்ட், ஒவ்வொரு மீல்லையும் வந்து ஒரு தேர்ட்டி கிராம் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து பிளான் பண்ணுங்கள். ஸோ ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் என்னங்கிறது நிறைய லிஸ்ட்டே நம்ம சொல்லியிருக்கோம். எக்கு, சிக்கன், மீட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து ஒரு ஸ்ப்ரவுட்ஸு, நட்ஸஸ்ஸு இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் ரிச் ஒரு மீலாக இருக்கணும். So breakfast, lunch, dinner. So ஒரு தேர்ட்டி கிராம் ப்ரோட்டீனாச்சும் அதில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மீலாக நீங்கள் எடுங்க. சிக்ஸ்த்து பாயிண்ட், உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னாக்க நீங்கள் அந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்டாக இருக்கணும். அதாவது ஒரு ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், ஒரு சாலட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான நட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்டை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு ஸ்நாக்காக சாப்பிடுங்க. இதுவும் நீங்கள் எப்போ சாப்பிடணும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹங்கர் இருக்குது, பசிக்குது, இல்லைன்னா எனக்கு ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா மட்டும் சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்நாக்ஸை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். செவன்த் பாயிண்ட், டெய்லி வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ஆச்சு நீங்கள் நடக்கணும். ஸோ டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நடக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, முடியல அப்படின்னாக்க நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் நடக்கலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஏதாச்சும் ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் அதை வந்து அச்சீவ் பண்ணணும். ஸோ இது வந்து டெய்லி வாக்கிங் போய் தான் அச்சீவ் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ எப்பப்போ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, பக்கத்தில் நியர்பை இந்த மாதிரி போகும்பொழுது, இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் ஒரு வாக் போகலாம், ஏதோ ஒன்று பண்ணி ஒரு நாளைக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் ரீச் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுடைய போன் அண்ட் ஜாயின்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீயாக மொபிலிட்டி கொடுக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எயித்து பாயிண்ட், நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாளாச்சும் ஜிம்மில் போய் ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். அதாவது அந்த வெயிட்ஸ் வந்து தூக்கணும், அதாவது ரெசிஸ்டன்ட் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போ வந்து உங்கள் மசில்ஸ் வந்து நீங்கள் வந்து பில்ட் பண்ணுறீங்களோ அந்த மசில்ஸ் தான் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது உங்களுடைய லைஃப் லாங்கிவிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, மசில்ஸ் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப நாள் வாழ்வாங்க. ஸோ நீங்கள் மசில்ஸை வந்து டெவலப் பண்ணணும். வாரத்துக்கு மூணு நாளாச்சும் நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். நைன்த் பாயிண்ட், நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு கார்டியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்டியோங்கிறது உங்களுடைய லங்ஸுக்கும் ஹார்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ இந்த கார்டியோ அப்படிங்கிறது நீங்கள் வந்து பிரிஸ்க் வாக்கிங் சொல்லலாம், ஒரு சைக்கிளிங் பண்ணலாம், நீங்கள் ஏதாச்சும் ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாடுவீங்க, இல்லை டென்னிஸ் விளையாடுவீங்க, பேட்மிண்டன் விளையாடுவீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து உங்களுடைய கார்டியோ ஸ்ட்ரென்த்தை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஹார்ட்டும் லங்ஸும் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். டென்த்து பாயிண்ட், எது வந்து உங்களை வந்து பேஷனேட்டாக வச்சுருக்குதோ அந்த பேஷனேட்டை வந்து நீங்கள் விடாமல் நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதாவது பேஷனேட்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் என் ஒர்க் வந்து இது கிடையாதுப்பா, நான் வந்து வேறு ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு இதில் பேஷன் இருக்குன்னா உங்களுடைய ஃப்ரீ டயத்தெல்லாம் நீங்கள் அந்த பேஷனேட்டுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் பேஷனை வந்து எப்பயுமே உங்கள் கூடயே வச்சுருங்க. ஸோ அந்த பேஷனில் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்களா பண்ணலையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அது வந்து மேட்ரே கிடையாது. ஆனால் அதில் நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து உங்களை வந்து ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை வந்து விட்டுறக்கூடாது. ஸோ இது வந்து உங்களுடைய மன நிறைவு வந்து கொடுக்கும், மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்ப நல்லது. லெவன்த்து பாயிண்ட், நெகட்டிவாகவே எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்கிறது. So negative peoples, bad minded peoples, இந்த மாதிரி பீப்புள்ஸோடு நீங்கள் வந்து உங்களை வந்து அவாய்ட் பண்ணி ஒதுங்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள்ஸ் இருந்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து மென்டல் டார்ச்சர் பண்ணி உங்களுடைய மைண்ட் ஹெல்த்தை வந்து அவங்க வந்து பிரேக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சிருங்க, நீங்கள் இல்லைன்னா ஒதுங்கிருங்க. டுவெல்த்து பாயிண்ட், இந்த கார்ப்ஸ், அதாவது ரீஃபைன்டு கார்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேக்கெட்டில் உள்ள ஒரு ஃபுட்டு, அதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் சாப்பிடாம இருக்கிறதுங்கிறது உங்கள் லைஃபோடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இங்கே எப்போ எப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு பேசாமல் அந்த நேரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு இருந்துருங்க. ஸோ இது பண்ணிங்கனாலே இன்றைக்கி வந்து பாதி பிரச்சனை இல்லை, முக்கால்வாசி பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். ஸோ உங்களுடைய ஹெல்த் அண்ட் லாங்குவிட்டிக்கு, இளமைக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டேஞ்சர். ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. தேர்ட்டீன்த் பாயிண்ட், நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்க, அங்கே வந்து junk food at any cost நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கங்க. ஸோ ஜங்க் ஃபுட் எதையுமே நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வராதிங்க. ஸோ ஜங்க் ஃபுட் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை சாப்பிட்ருவீங்க. ஸோ ஜங்க் ஃபுட் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சுக்க. ஃபோர்டீன்த் பாயிண்ட், உங்களுக்கு வந்து ஒரு கிரேவிங் இருக்குது, ஏதாச்சும் வந்து என்னால் வந்து ஒரு சுகர் கிரேவிங் இருக்குது, ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுது அப்படின்னாக்க நீங்கள் ஒரு பிஸ்கெட்டு, ஒரு குக்கீஸ் இதை மாதிரிலாம் சாப்பிட்றத விட்டுட்டு அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சால்ட்டோ இல்லைன்னா ஒரு பிக்கிலோ ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து லைட்டாக டச் பண்ணிங்கன்னா கூட அந்த கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும். நீங்கள் அந்த வெளியில் இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸ் கோயிங் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களால் வந்து ஒரு பிளாக் டீயோ இல்லைன்னா ஒரு க்ரீன் டீயோ நீங்கள் குடிச்சிங்கன்னா அந்த கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு அடங்கிடும். ஸோ இந்த கிரேவிங்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, ஸோ அது வந்து பிகினிங்கே வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ கிரேவிங்ஸ்னால தான் நிறைய பிரச்சனைகளே வருது. ஒரு விஷயத்தை லைட்டாக டச் பண்ண போய் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நிறையா சாப்பிட்றோம். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் பாயிண்ட், ஸோ உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு உடம்பு தான். ஸோ இந்த உடம்பை வச்சு தான் நீங்கள் வந்து லைஃப் ஃபுல்லாக வாழ போகிறீங்க. ஸோ இந்த உடம்பை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க, அதாவது என்ன ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உடம்பு வந்து உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருபத்தி மூணு இருபத்தி மூணு மணி நேரமும் நல்லா பார்த்துக்கும். லைஃப் வந்து ஒரு பிரச்சனையே இல்லாமல் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் இதில் வந்து ஒரு டென் பாயிண்ட்ஸ் ஆச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே இளமையாக யங்காகவே இருக்கலாம். ஸோ உங்கள் லாங்குவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.